ஹலோ கைஸ், எல்லாம் இந்த வீடியோக்கு வந்து மறக்காமல் லைக் போட்டுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து ஷாலோ ஸ்டாரில் எபிசோட் நூற்றி அறுபதாவது எபிசோடு தான் இந்த வீடியோவில் வந்து போட்டிருக்கேன். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து நான் சொல்லி ஆகணும். என்ன விஷயம்னா வந்து கார்த்திக் கார்த்திக் அப்படின்ற ஒரு ஐடியிலேருந்து வந்துருந்துச்சு டுமாரோ பர்த்டே வந்து. So happy birthday bro. So last wish நான் தான் நினைக்கிறேன். நான் வந்து இந்த நேற்று பர்த்டேக்கு இன்றைக்கி வந்து விஷ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ ஆக்சுவலி என்ன ஆச்சுன்னா, நான் வந்து அன்றைக்கே வந்து வீடியோவிலே விஷ் பண்ணோம் அப்படின்னு தான் நினச்சேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி வந்து வழக்கம் போல் நமக்கான பிரச்சனைகள் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ I think நீங்கள் வாட்ஸ்அப் சேனலில் இருந்தீங்கன்னா என்ன ஆச்சு, ஏன் வீடியோ வரலன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வாட்ஸ்அப் சேனலில் இல்லாத வந்து பல பேர் நீங்கள் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அதையும் பார்த்தேன். ஓகே, இந்த வீடியோட ஸ்டார்டிங் போயிடலாம். அதுக்கு முன்னாடி வந்து போன எபிசோடு என்னென்ன நடந்துச்சுன்னு தான் பார்த்துட்டு வந்துருங்க. அப்போ தான் வந்து இந்த வீடியோட கண்டினியூட்டி புரியும். ஏன்னா லாஸ்ட் வீடியோ போட்டு வந்து ஒன் வீக் கிட்ட ஆயிடுச்சு, அதனால தாங்க. ஓகே, இந்த வீடியோட ஸ்டார்டிங் போயிடலாம். ஸோ இந்த எபிசோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா அரினாவில் வந்து நடந்துட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து போன்சர் போன்சர் அப்படின்னு மாதிரி கத்திட்டு இருக்காங்க. ஸோ இந்த போன்சர் சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ கோல்டன் ஆன்டேட் எங்களோட பெருமையை நான் காப்பாற்றணும், நான் தோக்கடிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ சுற்றி பார்த்தீங்கன்னா வந்து பேசிட்டு இருக்காங்க இந்த இடத்துல. ஸோ ரெண்டு பேருமே டிஸ்ட்ராக்ஷன் வெப்பன் யூஸ் பண்ண போறாங்க. கண்டிப்பாக இந்த பேட்டில் நல்லா இருக்குன்ற மாதிரி கீபுவும் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ சுற்றி ஒரு ஷீல்டு உருவாக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஹீரோ நினைக்கிறான். ஸோ கண்டிப்பாக இந்த இடத்துல அவனை தோக்கடிச்சா மட்டும்தான் எனக்கு தேவையான டிஎன்ஏ கிடைக்கும் ஹீரோஸ் இருக்கா. இந்த பேட்டில் ஆரம்பிக்கிட்டான் அப்படின்னு ஃபோர்த் ஆர்டர் சொல்றதோட பார்த்தீங்கன்னா இந்த சீனில் உடனே அவனை பார்த்தீங்கன்னா அவனோட ஹோலி டிஸ்ட்ராக்ஷன் அந்த வெப்பன் எடுத்துட்டாங்க. ரெண்டு பேருமே வந்து ஸ்வாட் வேர்ல்டு அப்படின்னு ஒரு அட்டாக்ஸ் பண்ணிட்டு ரெண்டு பேரும் எக்கச்சக்க ஸ்வாட் பார்த்தீங்கன்னா ஒன்னோட நேரம் மோதிட்டு இருக்கு. இந்த இடத்துல அவனோட பவர் அதிகமாக இருக்கு. ஹீரோ வச்சுக்கிறான், இவனோட பவர் இந்த வெப்பன் நல்லாவே யூஸ் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்றது ஒரு பக்கம் ஹீரோவே சப்ரஸ் பண்ணிட்டு இருக்கான். அவனு பார்த்தீங்கன்னா சுழல் மாதிரி வந்து ஹீரோ அட்டாக் பண்றது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவனோட வெப்பனே வந்து ஸோ அடுத்த ஃபார்ம் வந்து எடுத்துட்டு போறான். அவனு பார்த்தா அந்த வெப்பன் பார்த்தா பெரிய வெப்பனா மாற்றி வந்து ஒண்டா மாற்றி அட்டாக் பண்ணி ஹீரோவோட வெப்பன் பெரியவனா மாத்திரான். ரெண்டு வெப்பனும் மாற்றி வந்து மோதிக்கிட்டு இருக்கேன். என்ன விஷயம் அப்படின்னா ஹீரோட வெப்பன் பார்த்தீங்கன்னா சரியான டேமேஜ் அங்கே விரிசல் விட்டுட்டு இருக்கு. ஸோ ஹீரோ இப்படியே போயிருந்தா வந்து நான் தோத்துட்டு யோசிச்சுட்டு இருக்கேன். இந்த பக்கம் இவனா ஸோ என்னோட ஃபைனல் அட்டாக் பாரா, கண்டிப்பாக இந்த அட்டாக் நீ தோத்துருவான்னு சொல்லிட்டு அவனும் பார்த்தீங்கன்னா வந்து இடத்துல வந்து ஸோ தண்டர் ஸ்வாட் டெக்னிக் அப்படின்ற ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணி அடியா ஹீரோ வந்து அட்டாக் பண்ணுறான். ரெண்டு பேரும் ஸ்வாட் ஹீரோட ஸ்வாட் வந்து உடச்சிட்டு போயிடுறா. ஹீரோ வந்து கண்டிப்பாக நான் அந்த டெக்னிக் யூஸ் பண்ணி இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரென்தனிங் டெக்னிக் அப்படின்ற ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணுறான். அதனால ஃபோர்ஸும் பலம் பயம் இன்க்ரீஸ். உடனே ஹீரோ வந்து இது கூடவே பார்த்தீங்கன்னா அவனோட அந்த பிளட்லூ அந்த டீமன் ஃபார்மை வெளியே எடுத்துட்டு வந்து அதை அப்படியே ஸ்வாட்ல பொசஸ் பண்ணாம இருக்கும். அதுக்கு உஜாலமினோட பயங்கர கொடூரமாக பவர்ஃபுல்லாக மாறிச்சு. ஸோ ரெண்டு பேரோட பவரும் பயங்கரமாக இருக்கு. அந்த இடத்துல ஹீரோட பவர் பில்லரை பொழந்துட்டு இருக்கு. எல்லாரும் என்ன வைக்கிற பவரை மிரண்டு போய் பார்த்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலி ஹீரோவும் பார்த்தீங்கன்னா அவனோட ஃபோர்ஸ் அந்த இடத்துல குட்டுக்காரனுக்கு கொஜால இந்த இடத்துல எதிரில் இருக்கிறான் பார்த்தீங்களா அந்த போன்சர் அவனோட ஸ்வாடுகளை உடச்சி திருச்சிட்டு போகிறது. அவனு வந்து நான் தோத்துட்டோன்னு யோசிச்சுட்டு எல்லாரும் வந்து மிரண்டு போயிடுறாங்க. ஹீரோ மட்டும் கத்தி நின்று நின்றுட்டு இருக்காங்க இந்த இடத்துல, நீ தோத்துட்டான்னு இதை பார்த்து யாருமே நம்பவே முடியல. உடனே ஹீரோ சொல்லுவான், அவனோட அந்த ஸ்வாட் ஷீல்ட் ரொம்ப இந்த அற்புதமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவன் சொல்லுவான், நான் வந்து ஆனால் தோத்துட்டேன், அவங்ககிட்ட நான் தோத்து நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்லிட்டு உடனே ஹீரோ சொல்லுவான், ஸோ வெற்றியோ தோல்வியோ எல்லாமே ஒன்று தான், இந்த இடத்துல வேணால் நான் ஒன்று ஜெயிச்சிடலாம், ஆனால் அந்த யூனிவர்ஸில் நம்மளோட சிறந்தவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க, நிறைய பவர்ஃபுல்லான பீப்புள்ஸ். ஸோ தோல்வியோ வெற்றியோ முக்கியமே இல்லை, ஒரு எனிமையை உருவாக்குறத விட ஒரு நண்பனை உருவாக்குறது ரொம்ப சிறந்தது. மனுஷங்களையும் கோல்டு நான் ஜெயிச்ச எப்பவுமே நண்பர்களாக இருப்போம் அப்படின்னு சொல்கிறத பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து எல்லாருமே இது கேட்டோன்னு ஒரு இம்ப்ரெஷனாக இருந்த இடத்துல உடனே கீழே இருந்த ப்ரோன்னு சொன்னோம், நீ சொல்கிறது உண்மையிலேயே உண்மைதான். ஸோ அப்படின்ட்டு அவனுமே பார்த்தீங்கன்னா ஹீரோட கையை பிடிச்சிட்டு இன்ஸ்பெக்டர் லுங்ஃபெங் வாழ்த்துக்கள் அப்படின்னு கத்த ஆரம்பிக்க எல்லாருமே வந்து இன்ஸ்பெக்டர் லுங்ஃபெங் அப்படின்னு கத்துறானுங்க. இந்த இடத்துல வந்து ஒருத்தர் பார்த்தீங்கன்னா வந்து போன்சர் இன்ஸ்பெக்டர் லுங்ஃபெங் எல்லாருமே வந்து ரெண்டு பேருமே சீரப் பண்ணிருக்காங்க, மனுஷர்களை கோல்டு நான் ஜெயின்ட்டு வந்து நண்பர்களாக இருப்போம் அப்படின்ட்டு. ஸோ ஹீரோக்கு இதுக்கிட்ட ரொம்பவே சந்தோஷம். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ஹீரோட பார்த்தீங்கன்னா பாடி கார்டு எல்லாம் பேசிட்டு போயிட்டு இருக்கான். ஸோ ஃபோர்த் எல்டர் பார்த்தீங்கன்னா அந்த இடத்தோட லீடர் ஷெங்க வந்து மீட் பண்ணுறதா அரேஞ்ச் பண்ணுறாருன்னா நெக்ஸ்ட் சீனில் இவங்க இப்படியே பேசி எங்கடா வந்திருக்கோம்னா அந்த டெஸ்ட்ராயர் பீஸ்ட் அதனோட அந்த சிறை பகுதி அந்த இடத்துல கொடூரமான ஃபோர்ஸ் வந்துருக்கு எல்லாரும் பார்த்துட்டாங்க. அது இன்னுமே வயலண்டாக ஆரம்பிச்சிருச்சு அந்த பீஸ்ட் அப்படின்னு எல்லாருமே பேசிட்டு இருக்கா. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து இவர் வந்து இந்த டை வந்து சொல்லிட்டு இருக்கான், போன்சர் டைனே கூப்பிட்டுக்கலாம், அவன் சொல்லிட்டு இருக்கான் அந்த பீஸ்ட் ரொம்ப வந்து ஆபத்து ரொம்ப கொடூரமாக இருக்குது, ஸோ உள்ள போனீங்கன்னா என்ன வேணாலும் நடக்கலாம், உங்கள் சேஃப்டி எங்களால் உத்தரவாதம் தரணும்னா ஹீரோ வந்து பரவாயில்ல என்ன நடந்தாலும் அது என்னோட பொறுப்பு தான், நீங்கள் எதுவும் தலையெடுத்தால அப்படின்னு போயிட்டு இருக்கா. நெக்ஸ்ட் சீனில் பாடி கார்டையுமே அங்கேயே நிறுத்திட்டு போயிருக்கு. அவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நீங்கள் சேஃபாக போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கா. நெக்ஸ்ட் சீனில் ஹீரோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் சீனுக்குள்ள வந்திருக்கா. இந்த பக்கம் வந்து என்ன அப்படின்னா அந்த பீஸ்ட் வந்து வந்து ஒரு மனுஷன் வந்திருக்கானா அப்படின்னு சொல்லி அடுத்து பார்த்தா சீரி பாயா இருந்து ஒரு கொட்டூரமான சவுண்ட் விட்டு இருக்கு. எவ்வளோ தைரியம் தான். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஸோ இந்த டெஸ்ட்ராயிங் பீஸ்ட்டை பற்றி அவனை சும்மா ஃபார்மேஷனை கட்டி போடல, அந்த சங்கிலி எல்லாமே அதை உடம்ப தொலைச்சி அது எலும்புகளை கட்டப்பட்ட மாதிரி இருக்குது, அதுலேருந்து ரத்தம் சொட்டுற மாதிரி வந்து இதில் வந்து தெரியுது. அந்தளவுக்கு கொடூரமாக அதை வந்து சிறைப்பிடிச்சிருக்காங்க. அந்த பீஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆட்டி எவ்வளோ தைரியம் தான் ஒரு மனுஷன் நீங்கள் தனியாக வருவேன் கண்டிப்பாக நீ சாக போறடா அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இது பண்ணிருக்க. அதுவும் அவனோட ஸ்கில்லு யூஸ் பண்ண அதனோட ஸ்கில்லு பார்த்தீங்கன்னா வந்து அல்டிமேட் ஸ்கில் டைம் ஸ்டாப் பண்ணுறது. அது வந்து ஸ்கில்லு யூஸ் பண்ண அங்கே இருக்கிற டைம் டொமைன் ஓப்பன் பண்ண அங்கே இருக்கிற டைமே ஃபுல்லாகவே ஃப்ரீஸ் ஆயிருக்கு. இதை பார்த்தா வெளிக்கிற வந்து இந்த கார்டியன் யூஸ் இருக்குது, ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டை சொல்லிட்டு இருக்கான், அது என்னோட டைம் ஸ்டாப்பிங் ஸ்கில் யூஸ் பண்ணிச்சு, இம்மார்டலால் கூட இதை ரெசிஸ்ட் பண்ணவே முடியாதுன்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் ஹீரோ என்னோட பிளட் வெசல்ஸ் எல்லாமே உறைஞ்சு போச்சு, ஆனால் என்னோட ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி அதை உன்னால் சிறை பிடிக்க முடியாது, இதுக்கிட்டே என்னோட ட்ரூ ஃபார்மை காட்ட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த இடத்துல இந்த பீஸ்டோட மைண்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து நினைக்கிறான், நான் நிறைய ஸ்கில்ஸை மாஸ்டர் பண்ணிருக்கேன், இப்போ அதை வந்து யூஸ் பண்ணுற நேரம் அப்படின்ட்டு அதோட உண்மையான ஃபார்மாக அது மைண்டுக்குள்ள தெரியுது. ரெண்டு பீஸ்ட் பார்த்தீங்கன்னா நேரில் சண்டை போட்டு வந்து மோதிக்கிட்டு ஹீரோ வந்து சொல்லிக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல, நானும் உன்ன மாதிரியான ஒரு பீஸ்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இந்த பக்கம் அந்த பீஸ்ட் இந்த ஃபீலிங்கை ஃபீல் பண்ணி இருபது இயராவாச்சு, இந்த லெவலுக்கான ஒரு பீஸ்ட் ஃபீலிங்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பீஸ்ட்டே பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த இடம் வந்து ஹீரோ நினைக்கிறான், இருபது இயரானா இருபது மில்லியன் வருஷங்களா இதை வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு இருக்க. ஸோ அந்த சீனில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, ஸோ அந்த பீஸ்ட்டை சிறை பிடிக்கும் போது இது வந்து விடுதலை பண்ணுறதாகவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பீஸ்ட்டை அதை நம்பிட்டு பார்த்தீங்கன்னா இருபது மில்லியன் வருஷமாக வந்து சிறை அந்த சிறையிலேருந்து எப்போ விடுவிப்பாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கு இதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பக்கம் இந்த ஹீரோ பார்த்தீங்கன்னா பீஸ்ட் அவனை பேச ஆரம்பிக்கிறான். ஸோ நீ இருபது மில்லியன் வருஷமாக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உனக்கான ட்ரைனிங் மெத்தட்ஸை தரேன். அந்த மெத்தட் மூலமாக சீக்கிரமாக இம்மார்டல் லெவலுக்கு வந்து பிரேக் த்ரூ பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் உன்னோட அந்த கோபத்தை மட்டும் நீ வந்து குறைச்சிக்கிட்ட அப்படின்னா அந்த பீ எங்கே யாரையும் காயப்படுத்த மாட்டேன் அப்படின்னா, ஸோ உன்னை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கு வந்து நான் வந்து லீடர்கிட்ட பரிந்துரைக்கிறேன் அப்படின்னா உடனே அதுக்கிட்ட வந்து சிரிக்க ஆரம்பிச்சுட்டு உன்னோட கருணைக்கு நன்றி, ஆனால் எனக்கு அது தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு சுற்றிக்கிற அந்த இடத்துக்கு ஒட்டக்கரைச்சா அதுவும் சொல்லிக்கிட்டு இருக்கு. இவனுக்கு வந்து என்ன ரத்த சதி என்ன கொஞ்சம் கொஞ்சமாக சித்திரவதை பண்றான். இந்த இருபது மில்லியன் வருஷமா நான் வந்து என்னோட லிமிட்டை வந்து ரீச் பண்ணிட்டேன். இதுக்கு மேலே எனக்கு கண்டிப்பாக முடியாது. கண்டிப்பாக நான் ரிலீஸ் ஆன அடுத்த செகண்ட் இருக்கிற எல்லாரையும் நான் கொல்லுவேன் அப்படின்னு அதுவும் ஆக்ரோஷத்தில் வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். ஸோ உன்னை பார்த்ததுல எனக்கு ரொம்பவுமே சந்தோஷம். ரொம்ப நாட்களாச்சு, இருபது மில்லியன் வருஷம் கழிச்சு இந்த மாதிரியான ஒரு பீஸ்ட் வந்தது வந்து நான் வந்து உணர்ந்திருக்கேன். ஸோ உனக்கு ரொம்பவுமே வந்து நன்றி, நீ வந்து போகலாம், உன்னோட கருணைக்கு ரொம்பவே நன்றி. ஹீரோ ஒன்று கேட்பான், எனக்கு உங்ககிட்ட இருந்து ஒரு ஒரு ஃபேவர் வேணும், அது மட்டும் எனக்கு கிடைக்குமா அப்படின்னு பீஸ்ட் கே கேட்டுக்கிட்டு இருக்க அந்த இடத்துல. ஸோ அதான் பார்த்தீங்கன்னா இந்த சீனை கட் பண்ணிட்டு அடுத்த சீன் வந்து காட்டுறாங்க. ஆக்சுவலி இதில் வந்து அந்த இன்ட்ரோ வந்து போகும். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ஹீரோ வந்து உங்ககிட்ட இருந்து எனக்கு ஒரே ஒரு ஃபேவர்னு சொல்ல ஆரம்பிக்க அந்த பீஸ்ட் ஓகே சொல்லுவாங்க, காட்டுறாங்க. நெக்ஸ்ட் சீனில் கார்டியன் எப்படி இருக்கா, உள்ள அந்த சீலுக்குள்ள வந்து ஹீரோ வந்து வந்துட்டு இருக்கா. ஸோ உங்களுக்கு எதுவும் ஹர்ட் ஆகல அப்படின்னு பாடி கேட்டுட்டு இருக்கா. பக்கத்தில் வந்து நம்ம டை கேட்பான். ஸோ நீங்கள் உண்மையிலேயே வந்து அது உங்களை ஹர்ட் பண்ணலையா, நீங்கள் வந்து ஓகே தானா அப்படின்னு கேட்டுருக்கா. உடனே ஹீரோட ஸ்டோரேஜ் வந்து அதனோட ஒரு முடி எடுத்து காட்டுவான் பாருங்க. கொய்யால இதை பார்த்தோன்னு மிரண்டு போயிருங்க, உண்மையிலேயே ஒரு சாதிச்சிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கானுங்க. ஸோ ஹீரோ பற்றி உள்ள ஓகே இப்போ லீடர் ஷெங்கை வந்து மீட் பண்ணுற நேரம். ஸோ இந்த பீஸ்ட் இந்த பீஸ்டோட ஃபார்ம் மட்டும் நான் ஆப்டைன் பண்ணிட்டு அப்படின்னா என்னோட ஸ்ட்ரென்த் இன்னுமே பல மட்டத்துக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிடும். கண்டிப்பாக இந்த வாய்ப்பை நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிருக்கேன். நெக்ஸ்ட் இயர் வந்து இந்த விர்ச்சுவல் யூனிவர்ஸ் கம்பெனியோட பிரச்சனை நான் இங்கே சால்வ் பண்ணி ஆகணும். ரெண்டு இனத்துக்கு நடுவில் நான் கண்டிப்பாக வந்து சமாதானம் கொண்டு வரணும். சரி ஓகே எல்டர் பார்க்க போகலாமா அப்படின்னு சொல்ல. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம டையும் கூட்டு போயிருக்கான். நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அந்த கிளானோட வந்து லீடர் ஷெங் அப்படின்ற ஒருத்தர் அவர் பார்த்தா கையில் பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ராக்ட் வந்து படிச்சுக்கிட்டு இருக்க ஹீரோ நடக்கலாம் அந்த இடத்துல. ஸோ நான் போட்டு கொடுத்த அந்த புது கான்ட்ராக்ட்ல இந்த கோல்டு நான் ட்ரீட் அவங்களுக்கு வந்து நிறையவே பெனிஃபிட்ஸ் இருக்குது, கண்டிப்பாக இவரால் என்ன ரெசிஸ்ட் பண்ண முடியாது அப்படின்னு இருக்க. நெக்ஸ்ட் இயர் பார்த்தா அவரும் திருப்பி சொல்லிட்டு இருக்காரு, இன்ஸ்பெக்டர் லுங்ஃபெங் இந்த கான்ட்ராக்ட் இந்த கான்ட்ராக்ட் ரொம்பவுமே இந்த அற்புதமாக இருக்குது, எங்களுக்கு இதில் நிறையவே வந்து பெனிஃபிட்ஸ் இருக்குது, ஆனால் இது பத்தாது அப்படின்றதுக்கு ஹீரோ என்னடா பார்த்துக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. ஸோ என்னதான் வந்து நாங்கள் கூட கான்ட்ராக்ட் பண்ணி சமாதானமாக போனாலும் ஸோ எங்கள் ஆளுங்க நிறைய பேர் வந்து வந்து புரட்சி பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கான்ட்ராக்ட் அப்புறமா நாங்கள் ஒன்றானதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து எங்களை ஹர்ட் பண்ண மாட்டீங்க நினச்சிங்கன்னா ஹீரோ நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஷியூரிட்டி தரேன், நீங்கள் நம்பலாம், கண்டிப்பாக அப்படிப்பட்ட விஷயம் நடக்காது. ஸோ உங்கள் கோல்டன் ஆன்சைட் யாரையும் நாங்கள் காயப்படுத்த மாட்டோம்னா இந்த வெறும் வார்த்தைகளை நான் நம்ப நினைக்கிறேன் அப்படின்னு தூக்கி போட்டுக்கிட்டு இருக்க. எனக்கு என்னதான் ப்ரூஃப் அப்படின்னு கேட்டுருக்கு. உடனே ஹீரோ பேச அனுப்பான், நீங்கள் மட்டும் அந்த டிஸ்ட்ராயிங் பிஸ்டர் விடுதலை பண்ணுறேன்ட்டு இருபது மில்லியன் வருஷமா சித்திரவதைப்படுத்தலாமா?
அப்போவும் நீங்கள் வாக்கு தானே கொடுத்தீங்க, அதில் ஒரு நம்பிக்கை இருக்குதானே, அப்புறம் எப்படி நீங்கள் என்னோட என்னோட வாக்கு நீங்கள் சந்தேகப்படுவாங்க. ஒட்டுனே இதுக்கிட்ட அவனுக்கு என்ன சொல்ல போகிறான்னு இருக்கா, அவனை சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சில நேரத்தில் இன்ஸ்பெக்டர் லுபெங், உங்களோட கட்ஸ் எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருக்கு, யாருமே என்கிட்ட இந்த விஷயத்தை பற்றி இந்த அளவுக்கு தில்லால் நேருக்கு யாராவது வந்து பேசினதே இல்லை. ஸோ உங்கள் கான்ட்ராக்ட் எனக்கு வந்து பிடிச்சிருக்கு. ஆனால் என்ன விஷயம்னா, ஸோ எங்களுக்குள்ளேயே நாங்கள் வந்து வந்து ரெண்டு வகையாக வந்து பிரிஞ்சிருக்கோம். என்ன அப்படின்னா நிறைய பேருக்கு எங்களை பாதி பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மனுஷங்க கிட்ட வந்து ஒத்து போகிறது, ஸோ அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணுறது, இதில் வந்து எங்களுக்கு விருப்பமே இல்லை, அவங்களுக்கு அந்தளவுக்கு ஒர்த்தினஸ் இல்லைன்ட்டு வந்து எங்கள் ஆளுங்க வந்து நிறைய பேர் நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்லிட்டு இருக்காரு. இந்த இடத்துல அவர் சொல்லிட்டு இருக்காரு, ஸோ இந்த ஹியூமன்ஸ் ஹெல்ப் பண்ணுறதுல பாதி பேருக்கு விருப்பமே இல்லை, தான் பிரச்சனை. உடனே ஹீரோ கேட்பான், ஸோ இப்போ நான் என்ன பண்ணணும்னு சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்டால் கரெக்டாக நீங்கள் புரிஞ்சுட்டுங்க, நீங்கள் என்ன தான் எங்கள் கிளானோட ஒரு ஜீனியஸையே நீங்கள் வந்து தோக்கடிச்சிருந்தாலும் அதெல்லாம் பத்தாது, இன்னும் பாதி பேருக்கு உங்களுக்கு நம்பிக்கை இல்லை, ஸோ அதுக்காக நீங்கள் இதை வந்து பண்ணி ஆகணும் அப்படின்ட்டு அவரு சொல்லிருக்கா. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஹோலி டேப்லெட் அப்படின்ட்டு ஒரு டேப்லெட் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து எடுத்து காட்டுறாங்க அந்த இடத்துல. ஸோ சொல்கிறாங்க, நீங்கள் மட்டும் இது வந்து புரிஞ்சிட்டீங்க அப்படின்னா வந்து உங்களை வந்து எல்லாம் அக்செப்ட் பண்ணிப்பாங்க. நிறைய ஜீனியஸ் ட்ரை பண்ணி இதை வந்து கொஞ்சம் தான் புரிஞ்சிக்க ஆரம்பிச்சாங்க, நீங்கள் மட்டும் ஃபுல்லாக புரிஞ்சிட்டீங்க அப்படின்னா எங்கள் கிளானை சேர்ந்து எல்லாராலையும் நீங்கள் வந்து சிறப்பிக்கப்படுவீங்க அப்படின்ட்டு அவருமே வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இது உங்கள் மனுஷங்க உள்ளத்தில் இருக்கிற சோஸ் டேப்லெட் அது மாதிரி தான் அப்படின்னு சொல்லிருக்கா. நெக்ஸ்ட் சீனில் ஹீரோவும் பார்த்தீங்கன்னா அந்த டேப்லெட்டை ப்ராக்டிஸ் பண்ணுறதை உள்ள கூட்டு போயிட்டு இருக்கா. அதில் ஹீரோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நடந்து போய்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல வந்து பார்டர் சொல்ல so the holy tablet. So இதை பார்த்தீங்கன்னா வந்து இந்த கோல்டன் ஆன்ஜெட் கிளான்ஸ் வந்து எலைட்டான யங்கான வாரியர்ஸ்க்கு மட்டும்தான் வந்து ஸோ எல்லாருக்குமே எல்லாம் கிடைக்காது, ரொம்ப சிறந்தவங்களை மட்டும் தான் அதை ப்ராக்டிஸ் பண்ணது போகிறாங்க. ஸோ இது ரொம்பவுமே அற்புதமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே நிறையவே வந்து ஹோலி டிஸ்ட்ராக்ஷன் வெப்பனோட ஃபார்ம்ஸ் வந்து இருக்குது. மொத்தமாக முப்பத்தாறு வகையான ஃபார்ம்ஸ் இருக்குன்னா ஹீரோ என்ன சொல்லுவான், ஸோ அது அப்புறம் பார்த்தலாம், முதல்ல அந்த டேப்லெட்டை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு ஹீரோ பார்த்தா கொஞ்சம் கொஞ்சம் உள்ள போயிட்டு அது உடனே ஆக்டிவேட் ஆயிருந்துச்சு. அதுலேருந்து பெரிய கண்ணு வர ஆரம்பிக்க ஹீரோ வந்து சொல்ல ஆரம்பிக்கிறான். ஸோ இது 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 ரொம்பவுமே எனக்கு ஃபியர்ஸ் தான் சொல்லிட்டு இருக்கிற இந்த டார்க்கான எனர்ஜி ரொம்பவுமே எனக்கு பயத்தை வந்து கொடுக்க இருக்குது. இதை ஃபுல்லாமே இந்த பயத்தை எதிர்தான் ஒன்றா பேப்ட சொல்லுவாங்க. ஸோ த்ரீ ஆக்ஸ் மவுண்டன் அதனோட ஃபவுண்டர் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து அவளை கொள்றதுக்காக நிறைய பேர் வந்துட்டு இருக்கு. அவர் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஹோலி சிட்டிக்கு வந்து வந்தார். அவர் எங்கே வந்து ப்ரொடெக்ட் பண்ணுற அந்த ஸ்டோரி எங்கே இருக்குன்னா ஹீரோ அந்த பக்கம் வந்து யோசிச்சுட்டு இருக்கான், இது எனக்குள்ள வந்து எக்கச்சக்க பயத்தை வந்து திணிச்சுக்கிட்டு இருக்கு, அந்த லெவலுக்கு எனக்கு கொடூரமான ப்ரெஷர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த இடம் இந்த இடமே எனக்கு ரொம்பவுமே பயமாக இருக்குது. ஸோ இந்த மொத்த டேப்லெட்டுமே என்ன பயம்படுத்த ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி முடியாமல் அந்த இடத்துல கத்திக்கிட்டு இருக்கா அந்த இடத்துல இல்லை இல்லை அப்படின்னு ஒரு இடத்துல ஹீரோ வந்து சரி ஓகே இது என்ன பயன்படுத்த தான் ட்ரை பண்ணுதுன்னா நான் ஏன் அதை ரெசிஸ்ட் பண்ணோம், நான் இதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன், இந்த எல்லா எனர்ஜி நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், இது என் பிரேக் த்ரூத்துக்கு ஹெல்ப் ஆகும்னு இருக்கேன். நெக்ஸ்ட் ஹீரோ உள்ள குத்திக்கா அந்த இடத்துல இருக்கிற எல்லா இன்ஃபர்மேஷனும் கொஞ்சம் கொஞ்சமாக ஹீரோட மைண்டு உள்ள போக ஆரம்பிக்குது. ஸோ ஹீரோவுக்கு பார்த்தீங்கன்னா இருக்கிற புரிதல் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த டேப்லெட்டை புரிஞ்சிக்க ஆரம்பிக்கிறான். ஸோ இது இது வந்து ஒரு யூனிவர்ஸோட லா யூனிவர்ஸ் வந்து எல்லா இன்ஃபர்மேஷனும் அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயமும் பார்க்க ஆரம்பிக்கிறான். திடீர்னு ஒரு பிளாக் ஹோல் மாதிரி வந்து ஹீரோ வந்து அதுக்குள்ளே இழுக்க ஆரம்பிக்க அதோட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எபிசோடு வந்து இதோட வந்து முடிஞ்சாங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுங்கிற உங்க கமெண்ட் வந்து கொடுத்துட்டு போங்க.
ஓகே, இந்த வீடியோ வந்து இதோட முடிஞ்சு. ஸோ முக்கியமான சில விஷயங்களை சொன்னீங்கன்னா, ஸோ ஏன்னா வந்து மாப்பிள்ள வீடியோ வரல அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ வந்து ஃபஸ்ட்டான மாதிரியே பார்த்தீங்கன்னா செகண்ட் இருக்கிற ஆப்பும் பார்த்தீங்கன்னா விபிஎன் ஒர்க் ஆகலை, எக்ஸ்போர்ட்டே ஆகலை. ஸோ அதனால் எடிட் பண்ணி வச்ச ரெண்டு வீடியோவுமே திரும்பவும் நாசமாக போய்விட்டது. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஸோ ஆக்சுவலி என்ன அப்படின்னா, நேற்று நேற்று நிறைய அந்த டைம்லாம் வந்து வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன், நோட்ஸ்லாம் எழுதி வச்சுட்டு வாய்ஸ் கொடுத்து அப்லோட் பண்ணால் மட்டுமே போதும். அந்த நேரத்தில் விபிஎன் ஒர்க் ஆகனால அப்படியே போயிடுச்சு. நான் வந்து வாட்ஸ்அப் சேனலில் போட்டிருந்தேன். ஸோ நிறைய பேர் அந்த எமோஜஸ்லேயே வந்து ஃபீல் பண்ண மாதிரி சொன்னீங்க. ஸோ என்னை புரிஞ்சுக்கிட்டு எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஸோ நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில பேர் வந்து கமெண்ட் பண்ணிருந்தீங்க. நேற்று நைட்டு இன்றைக்குமே சரி, என்ன விஷயம்னா உன்னால் முடியலன்னா நீ வந்து ஏன்டா எடுக்கிற, ஸ்டெல்லார் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஏன்டா போட மாட்டேங்கிற அப்படின்னு இந்த மாதிரி வந்து நிறைய பேர் சொல்கிறீங்க. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து இங்கே ஒர்க் பண்ண வந்து ட்ரை பண்ணுறதுக்கு நான் ஆல்ரெடி வந்து சொல்லியிருப்பேன் போன வீடியோஸ்லேயே. ஸோ சுச்சுவேஷன் எப்படி இருக்குது, டுவெல் ஹவர்ஸ் கரெக்டாக ஒர்க்குக்கே போயிடுது. ஒரு டூ ஹவர்ஸ் வந்து குக்கிங் பண்ணுறதுக்கு போயிருந்தா கூட எப்படி பார்த்தாலும் நான் த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் வந்து நான் ஸ்பெண்ட் பண்ணால் தான் ஒரு ரெண்டு வீடியோவே அப்லோட் பண்ண முடியுது. என் சுச்சுவேஷன் அப்படி இருக்குது. பட் ஆனால் என்ன சொல்கிறது, நிறைய பேர் அதை புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷம். பட் ஒரு சில பேர் பண்ணுற கமெண்ட் வந்து நீங்கள் நம்புறீங்களோ இல்லை, எனக்கு அந்த அளவுக்கு வந்து ஒரு திங்கிங்காக இருக்குது. என்னடா நம்மளை சொல்கிறாங்களேடா, நம்ம நம்மளால் முடிஞ்ச எஃபெக்ட்டை போட்டுமே நம்மளை வந்து புரிஞ்சிக்கலையே அப்படின்னு இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் நான் இந்த மாதிரியான எந்த கமெண்ட்ஸுக்கும் வந்து இது பண்ணுற மாதிரி கிடையாது. ஏன்னா இதை நான் பார்த்துட்டு ஆல்ரெடி இருக்கிற என் சைடில் லைஃப்பில் ஃபினான்ஷியலாக ஆயிரத்தெட்டு பிரச்சனைகளை இதை வேறு யோசிச்சு யோசிச்சு என் மைண்ட் இதுவாக போயிட்டுருக்கு. ஸோ நான் எப்படியாவது ட்ரை பண்ணி இது ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா வீடியோஸ் தினமும் நான் அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ அதுதான். ஓகே கைஸ், இந்த வீடியோவுக்கு மறக்காமல் இந்த லைக் பண்ணுங்க. ஸோ வீடியோ லேட் ஆகுதுன்னா கண்டிப்பாக நான் வந்து எப்போவுமே சும்மா வந்து வீடியோ வந்து லேட் பண்ண மாட்டேன். கண்டிப்பாக ஏதாவது ஒரு இஷ்யூ கண்டிப்பாக இருக்கும், இருந்தால் மட்டும்தான் நான் வந்து இது பண்ணுவேன். ஸோ வெயிட் பண்ண எல்லாருக்குமே ரொம்பவுமே சாரி. என்னால் முடிஞ்ச அளவுக்கு இதுக்கப்புறம் ஸோ அந்த மாதிரி வீடியோஸ் வந்து என்ன சொல்கிறது, ஒரு நாளைக்கு வந்து மிஸ் பண்ண விடவே மாட்டேன். முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து போட்டுறேன். ஓகே கைஸ், இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் போடுங்க. Bye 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 bye.